ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஒன் டே ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து அம்மா வீட்டில் இருந்து எடுக்கிற வீடியோ. அம்மா வீட்டுக்கு வந்தாலே எல்லாருக்குமே ஜாலி தான். எனக்கு ரொம்பவுமே ஜாலி. அதுவும் குட்டி பாப்பா பிறந்திருக்கிறதுனால அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு 3 மாதம்னா இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். சரின்னு சொல்லிட்டு அம்மா வந்து காலையிலே சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. நான் ஈவினிங் போல் மட்டும் அப்பா பால் எடுத்துன்னு வந்து தந்தாங்கன்னா காஃபி மட்டும் போட்டு குடிச்சிக்குவேன். ஈவினிங்கும் அம்மாவே வந்து சாப்பாடு செஞ்சு வச்சுடுவாங்க. அம்மா வீட்டுக்கு எதுக்கு வர்றதுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற இதுவில் தான் வர்றது. சரின்னு சொல்லிட்டு வெறும் டீ காஃபி மட்டும் நான் போட்டுப்பேன். மற்ற வேலை எல்லாத்தையுமே அம்மாவே செஞ்சிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் காஃபி போட்டு குடிச்சிட்டு குட்டி பொண்ணு வந்து சாப்பாடு கேட்டிருந்தா சரி அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை ரெடி பண்ணி அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இது வந்து மறுநாள் மதியம் போல் எடுத்தது. என்னன்னு தெரியல, நல்லா சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. இங்கே ஒரு 2 மணி 3 மணி வரைக்கும் இந்த மரத்தடி புங்க மரத்து நெயிலே உக்காஞ்சிட்ருக்கலாம். அந்த அளவுக்கு நெயில் எப்போவுமே இருக்கும். 2 மணிக்கு மேலே வந்து அந்த வீட்டோட நெயில் வந்து இந்த சைடு சாயும். அதுக்கப்புறம் அங்கேயும் உக்காஞ்சிக்கலாம். ஃபுல்லாக வெளியவே தான் உக்காஞ்சிட்ருக்குமே. உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. வெளியே வந்து சில்லுன்னு காற்று அடிக்குது, வெயிலும் இருக்குது. அப்படின்றதுனால சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஃபுல்லு வீட்டை சுற்றியுமே மரங்க தான் இருக்குமே. வாழை மரம், புங்கஞ்செடி, எருக்கஞ்செடி இந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு காற்று வாறு பலமாக அடிச்சிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பாவை மட்டும் உள்ளே படுக்க வச்சுட்டு வெளியே வந்து நானும் குட்டி பொண்ணு மட்டும் இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அப்படியே உக்காஞ்சிக்கின்னு குட்டி பொண்ணு நான் வீடியோ எடுக்கிறேன் நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உக்காஞ்சிட்டு இருந்தேன். குட்டி பொண்ணை தூங்க வச்சிட்டாலே போதும், ரிலாக்ஸாக தான் இருப்போம். நானும் அது பொண்ணும் ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அம்மா வந்து துணியெல்லாம் துவைச்சி போட்டிருந்தாங்க. சரி காஞ்சி இருக்கான்னு பார்த்துட்டு காஞ்சி துணிங்களெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு காயா துணிங்களை அப்படியே அதில் விட்டுட்டு வந்துட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறம் குட்டி பொண்ணு வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. நோட்டு வச்சு பெண்ணு வச்சு எழுதிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன். அவங்க கூட ஜாலியாக அவங்க கூட இருந்தாலே டைம் போகிறதே தெரியாது. சரின்னு சொல்லிட்டு அவங்க கூட விளையாட வச்சுட்டு அப்படியே அவங்கள கொஞ்சம் நேரம் கழித்து தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே யானை இருக்குது, அதில் தான் போட்டு தூங்க வச்சுட்டு இருந்தேன். தூங்கெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பா இது மறுநாள் எடுத்ததுனால டீ போட்டு காஃபி தான் குடிக்கிறேன்னு அப்பா பால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் பால் மட்டும் குண்டானில் ஊற்றி டீ காஃபி போட வச்சுட்டு கொஞ்சம் பால் இருந்தது எக்ஸ்ட்ராவாகவே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா நைட்டில் பசி எடுத்தது அப்படின்னா சாப்பாடு சாப்பிட முடியாது. அப்போ சரி காஃபினா போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா எக்ஸ்ட்ராவாகவே பால் எடுத்துகிட்டு வருவாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த பாலெல்லாம் ஊற்றி அது பக்கெட்டெல்லாம் அழைச்சி அந்த பாலிலே தண்ணியெல்லாம் ஊற்றி எடுத்துன்னு போய் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மிச்சம் இருந்த கொஞ்சம் பாலில் வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு அம்மாவுக்கும் கொஞ்சம் காஃபி வச்சுருந்தேன். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவங்க வந்து அதுக்கப்புறமா சூடேற்றி குடிச்சிக்குவாங்க. அம்மா இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை எடுத்த வீடியோ இது. வியாழக்கிழமை அப்படின்றதுனால அம்மா ஈவினிங்கே ஒரு 2 மணிக்கு போல் ஏரி வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து வீடெல்லாம் மொத்தமாக கழுவி தள்ளிட்டாங்க. நாளைக்கா வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால கழுவி தள்ளின அந்த ஈரம் அப்படியே இருந்தது. என்னை வாசல் மட்டும் பெருக்க சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி 2 நாளாக பெருக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி பெருக்கவே இல்லை. சரின்னு சொல்லிவிட்டு காஃபியெல்லாம் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. வந்து மீன் குழம்பு வச்சுட்டு வீடெல்லாம் கழுவி தள்ளிட்டு போயிட்டாங்க. சரி நான் வந்து ஈவினிங்காக தோசை ஊற்றிக்கிறீங்களா இல்லை சாப்பாடே நான் வச்சுட்டு போட்டோமான்னு கேட்டாங்க. இல்லைம்மா இட்லினா தோசைனா எதுனா சூடாக ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு அம்மா ஒரு 4:30 மணிக்கு போல் போயிட்டாங்க. 2 மணிக்கு வந்து 4:30 மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் வந்து இட்லி ஊற்றி வச்சுருந்தேன். ஒரு 5 மணிக்கு மேலே தான் இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து சூப்பராக மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. ஆனால் என்னால் தான் சாப்பிட முடியாது, மீன் குழம்பெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்றதுனால. இது ரொம்ப குட்டி குட்டி மீன், ஆற்று மீன், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்தது. நான் சும்மா டேஸ்ட் மட்டும் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ஆனால் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு அம்மா வந்து ஒரு 2 மணி நேரமாக இந்த மீனை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பூண்டெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க. சுட சுட களிக்கு அப்படி இல்லைன்னா இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்னும் நாளைக்கு காலையில் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். சரின்னு சொல்லிவிட்டு அந்த மீன் குழம்பு வச்சுட்டு இருந்தாங்க. நான் சாப்பிடக்கூடாது அப்படின்றதுனால தக்காளி தொக்கு கொஞ்சமாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுருந்தேன். வச்சுட்டு நைட்டு இட்லி தக்காளி தொக்கு சாப்பிட்டுட்டு மறுநாள் ஃப்ரைடே அப்படின்றதுனால குட்டி பொண்ணுமே தலைக்கு குளிப்பாட்டி அவளை ரெடி பண்ணி அவங்களும் அம்மா கூடவே கொஞ்ச நேரம் ஏரி வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி விடுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணையும் ரெடி பண்ணிவிட்டு அம்மா வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வாசலில் சாணியெல்லாம் தெளித்து செம்மண்ணெல்லாம் வச்சு குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு இந்த கோலம் தான் கலர் கோலம் போட்டிருந்தாங்க. இந்த இடம் ஃபுல்லாக தண்ணி வந்தாலே ஃபுல்லு நனைஞ்சு போகுது. சரின்னு சொல்லிவிட்டு பாத்திரம் மட்டும் கொஞ்சமாக இருந்தது. சரி அதை கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் கழுவுறதுக்கு எடுத்துன்னு போய் போட்டுட்டு பாத்திரமெல்லாம் எப்படியோ குட்டி பொண்ணு இன்றைக்கின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிடலான்னு சொல்லிட்டு அரிசி வடித்த தண்ணி, கஞ்சி தண்ணிங்கெல்லாம் இருந்தது. அதெல்லாம் எடுத்து மாட்டுக்கு ஊற்றிட்டு எல்லா பாத்திரமும் எடுத்து போட்டு பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சுட்டு, அம்மா வந்து நீ கழுவாத நான் வந்து கழுவிக்கிறேன்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் எப்படி சும்மாவே உக்காஞ்சிட்டு இருக்கிறது அப்படின்றதுனால நான் வந்து கொஞ்சமாக பாத்திரம் கொஞ்சம் தான் இருந்தது. சரி டக்கு டக்குன்னு கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டு, சரி குட்டி பொண்ணையும் குளிக்க வச்சுட்டு நம்ம ஈவினிங் போல் குளிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதுக்குள்ளே குட்டி பொண்ணு வந்து உச்சா விட்டுட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு தண்ணியும் காய வச்சு குளித்து முடிச்சிட்டேன். குளிச்சுட்டு அதுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பூ கொஞ்சம் இருந்துச்சு. சரி வாசலுக்கு சாமிக்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொட்டு பூ தான் அறுத்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டிலே இந்த மொட்டு பூ தான் ஃபஸ்ட்டு அழகாக நல்லா பெரிய மரமாக வந்திருந்து அம்மா வெட்டி வெட்டி ஃபுல்லாக கம்மியாகி போச்சு. கொஞ்சமாக தான் பூக்குது. இப்போ ஒரு முழம் இல்லைன்னா ஒரு முக்கால் முழத்துக்கு அந்த அளவுக்கு தான் பூ பூக்குது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மொத்தமாக அறுத்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பூ. செடியிலேருந்து பறித்து உடனே அப்படியே அறுத்து சாமிக்கு வச்சுட்டேன். கட்டிட்டு அப்படியே வந்து வாசக்காலுக்குமே எப்போவுமே அம்மா வாசக்காலுக்கெல்லாம் வைப்பாங்க அப்படின்றதுனால அதையுமே வச்சுட்டு இருந்தேன். மொத்தமாக வச்சு முடிச்சுட்டு நானுமே குளிச்சுட்டு வந்துட்டு, சரி இதெல்லாம் செய்யறதுக்கே ஒரு 11 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா சரி காஃபினா போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மொத்த பூவும் அறுத்து முடிக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் போல் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா பூவும் அறுத்துட்டு வாசலுக்கு மட்டும் கொஞ்சமாக வச்சுட்டு மற்ற பூவை கட்டி அப்படியே வச்சுட்டேன். கட்டி வச்சுட்டு பாத்திரம் கழுவுன பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டேன். வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்படியே ரெண்டு பாப்பாங்களை தூங்க வச்சுட்டு கொஞ்சோண்டு துணி இருந்தது. சரி அதை மட்டும் என்னுடைய துணி மட்டும் நான் அலசி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ட்ரெஸ்ஸை மட்டும் துவைச்சி போட்டுட்டு சூப்பர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பால் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11:30 மணிக்கு மேலே காஃபி போட்டு குடிச்சிருந்தேன். அப்பா வந்து சர்க்கரை போட்டிருப்பாங்க, பால் காய்ச்சி தான் வச்சுருந்தாங்க. சரி சர்க்கரை போட்டுட்ருப்பாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தா சர்க்கரையே போடாமல் வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானே சர்க்கரை போட்டு பாலை சூடு ஏற்றி காஃபி தூள் போட்டு நல்லா குடிச்சிட்டேன். குடித்து முடிச்சுட்டு இந்த டே, இந்த Friday morning இந்த மாதிரி தான் போச்சு. மோஸ்ட்லி என்னுடைய டே இந்த மாதிரி தான் போகுமே. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Tata, bye bye.